தொப்பையை மட்டும் குறைக்கணும். யார் யாருக்கெல்லாம் தொப்பை மட்டும் குறைச்சா என்னுடைய பாடி ஸ்ட்ரக்சர் ஆகும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாடியில் முக்கியமான பார்ட் என்னதுங்க? வயிறு பகுதி. வயிறு நல்லா இருந்தால் தான் உயிர் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அந்த வயிறு பகுதியில் ரொம்ப தொப்பையும் தொந்தியுமாக இருக்கிற பிளேஸாக இருந்துச்சுன்னா அதை எப்படி குறைக்கணும், அதுக்கு ஹெர்பலைஃப்பில் என்ன ஃபுட்டு எடுக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணி உங்களுடைய தொப்பையை குறைக்க முடியும், பில்லு ஃபேட்டை லாஸ் பண்ண முடியும், இன்ச் லாஸ் கிடைக்கும், இதை பற்றிய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Pavi Nutrition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வியூவர்ஸ் வீடியோ போகலாம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சிலர் வெயிட்டு ஹைட்டு எல்லாமே ஓகேவாக இருக்கும், ஆனால் அவங்களுடைய தொப்பை பகுதி மட்டும் அதிகமாக இருக்கும். பார்த்தாவே தெரியும், எப்பா எத்தனை மாதப்பா நாளைக்கு டெலிவரியா அப்படின்னு கூட சில பேரை கேலி பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. அடையாளம் சொல்கிறது கூட அவங்களுடைய தொப்பை வச்சு அடையாளம் சொல்வாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பீப்புள் இருக்காங்க. இந்த தொப்பை மட்டும் வளர்கிறதுக்கு என்னங்க ரீசன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் எடுத்துக்கிற ஃபுட்டு தான் முக்கியமாக காரணம். எல்லாமே உங்கள் கையில் தாங்க இருக்குது. நல்லதை எடுத்து சாப்பிட்றதும் உங்கள் கை தான், உங்களுக்கு உடம்புக்கு தேவையில்லாததை எடுத்து சாப்பிட்றதும் உங்கள் கை தான். ஆனால் நம்ம சாப்பிடும்போது சிந்திக்கிறது இல்லை, இது நம்ம ஹெல்த்துக்கு இந்த நேரத்துக்கு தேவையா அப்படின்றத சிந்திக்கிறது இல்லை. எல்லாத்துலேயுமே வைட்டமின்ஸ், மினரல்ஸ், நியூட்ரிஷன் எல்லாமே இருக்குது. சாப்பிட்றதுக்காக செய்யப்படுற பொருட்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் நமக்கு இந்த டைம்க்கு என்ன தேவை, இதை நம்ம பாடி அப்சர்வ் பண்ணுமா, ஸோ அதுக்குண்டான கேலரியை நம்ம கரெக்டாக பர்ன் பண்ணுறோமா, எப்போ நம்ம பாடியில் கொழுப்பு சேருது சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ட உணவு தேங்கி இருக்கிறது தான் கொழுப்பு, அதாவது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். அந்த ஃபேட் கன்வெர்ட் ஆகி எடுத்தோடனே நம்ம தொப்பை பகுதிக்கு போகிறது இல்லைங்க, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கேயும் தேங்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஆர்கன்ஸ் மேலே தான் படிய ஆரம்பிக்கும். அந்த ஆர்கன்ஸ் மேலே படிய ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகும், அதோட ஆக்டிவிட்டீஸ் கம்மியாகும். ஸோ ரொம்ப டைனஸ் ஆகும். அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல் உறுப்புகளில் படிஞ்சு படிஞ்சு லாஸ்ட்டாக நம்ம வயிறு பகுதியில் ஸ்டோரேஜ் ஆகும். அதாவது ஒரு லேயர் மாதிரியே ஃபார்ம் ஆனால் தான் நமக்கு அதிகப்படியான தொப்பை தெரியும். அதாவது டெலிவரி ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி தொப்பை ஆண்களுக்கு அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவங்க அதிக நேரம் கண் விழிக்கிறதுனாலையும், ஸோ நைட்டு அன்டைமில் அவங்க ஃபுட்டு இன்டேக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லீப் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு ஹெவியான அந்த பெல்லி ஃபேட் இருக்கும். ஓகே மேம், பெல்லி ஃபேட்டெல்லாம் எப்படி வருதுன்னு நல்லா தான் சொல்கிறீங்க, இதை ரிமூவ் பண்ண தானே முடியல, நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேன், வாக்கிங் பண்ணுறேன், ஆனாலும் என்னால் பெல்லி ஃபேட்டை ரிமூவ் பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப டிப்ரெஷனில் இருக்க பீப்புளுக்கெலாம் நான் சொல்கிற இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்களுடைய பெல்லி ஃபேட்டெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு மூணு நாள் சொரக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய பெல்லி ஃபேட் ரிமூவ் பண்ணுறது சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக எக்ஸசைஸ் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் கண்டிப்பாக உங்களால் பெல்லி ஃபேட் ரிமூவ் பண்ணவே முடியாது. கொஞ்சமாவது வேர்வை சிந்தாமல் வெயிட் லாஸ் நடக்கவே நடக்காதுங்க.
அதுவும் பின்னாடி முதுகு பரம், தண்டுவடம் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்க பீப்புள் கண்டிப்பாக ஹெவியான ஒர்க் அவுட்டோ எக்ஸசைஸோ உங்களுடைய பெல்லி ஃபேட் லாஸ் பண்ணணும் செய்யாதீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெல்லி ஃபேட் ரிமூவ் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்களுடைய பெல்லி ஃபேட்டை லாஸ் பண்ணுங்கள். ஸோ பீப்புள்ஸ் எல்லாருமே பெல்லி ஃபேட் லாஸ் பண்ணி சும்மா ஸ்ட்ரக்சராக ஃபிட்டாக இருக்கணும் தான் லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் ஆசைப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஆசைப்படுற பீப்புள் நீங்கள் ஹெர்பலைஃப் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் செல்லுலோஸை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த செல்லுலோஸ் என்னவோ ஒரு பிரமாதமானது இதெல்லாம் நினைக்காதுங்க, ஒன்றுமே இல்லைங்க. கார்ன் சில்க் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, முத்து சோளம், அதோட நார் பகுதியிலேருந்து எடுத்து நமக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணுது, நம்மளோட எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடை பேலன்ஸ் பண்ணுது. ஸோ நம்ம பாடியில் இருக்கிற அந்த மஞ்சள் கொழுப்பு படிவத்தை நீக்குது. ஸோ தொப்பையும் தொந்தியுமாக இருக்கிற பீப்புள்ஸ் கண்டிப்பாக இனிமேட்டு கஷ்டப்படாதீங்க. ஹெர்பலைஃப்பில் இருக்க செல்லுலோஸை உங்களுடைய சாய்ஸாக சூஸ் பண்ணுங்கள். ஸோ பெஸ்ட்டான இன்ச் லாஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுக்கு thirty days money back guarantee இருக்குது. ஆனால் உங்கள் ஐடியில் நீங்கள் பை பண்ணால் மட்டும்தான் அந்த தேர்ட்டி டேஸ் மணி பேக் கேரண்டியோட இந்த ஃபுட்டை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலாகவும் குவாலிட்டியாகவும் கிடைக்கும். ஸோ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் டிஸ்பிளே இருக்க காண்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன்.